பிடிஏ என்று சொல்லப்படுற பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமா இந்த நாட்கள்ல வந்து ஒரு பேசுபொருள் உருவாகி இருக்கு. தமிழர்கள் மத்தியில மட்டும் கிடையாது, சிங்களவர்கள் மத்தியிலையும் பயங்கரவாத தடை சட்டம் பிடிஏன்றது இந்த நாட்கள்ல வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலையும் ஒரு அச்ச உணர்வு மேலோங்கி இருக்கு. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலகட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையின் கீழே பயங்கரவாத தடை சட்டம் இந்த மாதிரி பயன்படுத்தப்படும் என்று சொல்லி சில நேரங்களில் பலரும் எதிர்பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக கதைக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி நானும் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா சிங்களவருக்கு எதிராக இருக்க முடியும், தமிழருக்கு எதிராக இருக்க முடியும். பயங்கரவாத தடை சட்டம் என்றது ஒரு காட்டு மிராண்டித்தனமான சட்டம். அதனால வாழ்க்கையை இழந்த பலர் இருக்கிறாங்க. ஒரு சட்டத்துக்கு அமைய சில நபர்கள் கைது செய்யப்பட முடியும். ஆனா பயங்கரவாத தடை சட்டம் என்றது நீக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றதை தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு சில நபர்கள் அதே சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்கிறது ஒரு அச்ச உணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி அரசியல்வாதிகளும் அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிற நபர்கள், நாங்க பயன்படுத்துறவர்கள், பார்க்கிற நபர்களா இருக்க முடியும், பதிவேற்ற நபர்களா இருக்க முடியும். இதுக்கு பின்னால தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். மாவீரர் தின அனுஷ்டிப்புக்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே சில சந்தேக நபர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இதை தவிர தென்னிலங்கையில இருந்தும் இன்னும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதுக்கு மறுபடி மேலே போய் லண்டன்ல இருந்து, பிரிட்டன்ல இருந்து கொழும்புக்கு போன ஒரு புலம்பெயர் தமிழர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே நடந்திருக்கிற கைது என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனா மாவீரர் தின நினைவு கூறலுக்கும் அதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கின் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையில தடை செய்யப்பட்ட அமைப்பா இருக்கிற ஒரு அமைப்புக்கு, பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி சொல்லப்படுற அமைப்புக்கு பிரிட்டன்ல நிதி சேகரித்து அதை இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறார் என்றதுதான் அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இதுக்கு பிறகு புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வு மேலோங்கி இருக்கு. நாங்களும் சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்க முடியும், அப்ப இனி இலங்கைக்கு நாங்க போக முடியாதா, நாங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கவே இல்லை என்ற மாதிரியான கருத்துக்கள் நேற்று நான் போட்டிருந்த காணொலிக்கு கீழே கமெண்ட்ஸா வந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இலங்கையில இருக்கிற தமிழர்கள் மத்தியிலையும் ஒரு விசனத்தையும் விமர்சனத்தையும் இது ஏற்படுத்தி இருக்கு. சிங்களவர்களும் இந்த அரசாங்கத்தையும் விமர்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா சில நாட்களுக்கு முதல்ல, ரெண்டு நாட்களுக்கு முதல்ல மருதான பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர் புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை தன்னுடைய ஃபேஸ்புக்கில் பதிவேற்றியிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருந்தார். அது புலிகள் அமைப்புக்கு ஆதரவான ஒரு பதிவு கிடையாது, கடுமையா விமர்சிக்கிற எதிரான ஒரு பதிவா இருந்தது. அப்படி இருந்தும் கூட அந்த நபர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருந்தார், விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணை கொழும்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருந்தது. அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீரப்பணிகள்ல அந்த சந்தேக நபர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். தண்டனை சட்டக்கோவையின் அடிப்படையில் இந்த வழக்கை தொடரலாமா என்றது சம்பந்தமா சிஐடி இப்ப ஒரு விசாரணையை நடத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரம் இந்த சந்தேக நபர் சம்பந்தமான வழக்கு விசாரணை கொழும்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டின விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டு இனங்களுக்கு இடையில குரோதத்தை ஏற்படுத்துற மாதிரியும் நாட்டுல ஒரு நெருக்கடி நிலைமை உருவாக்குற மாதிரியும் இந்த நபருடைய ஃபேஸ்புக் பதிவு இருந்தது. இதனால் அவருக்கு பிணை கொடுக்க கூடாது என்ற கோரிக்கை நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சந்தேக நபர் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி மனோஜ் கமகே சுட்டிக்காட்டின விஷயம் என்னன்னு சொன்னா, இது பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற ஒரு செயற்பாடு கிடையாது. இலங்கையில தடை செய்யப்பட்ட அமைப்பா இருக்கிற புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மரணம் சம்பந்தமா இவர் சில பதிவுகளை போட்டிருக்கிறார். புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு, அந்த மாதிரியான ஒரு நபர் இனி இலங்கையில பிறக்க கூடாது என்ற மாதிரியான பதிவு போட்டதுக்காக அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்குனால அவருக்கு பிணை கொடுக்கப்படணும் என்று சொல்லி சட்டத்தரணி மனோஜ் கமகே நீதிமன்றத்துல சுட்டி காட்டியிருந்தார். சட்டத்தரணி மனோஜ் கமகே சொன்ன இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், இலங்கையில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது, நினைவு கூறப்பட்டது என்றதை செய்தியா வெளியிட்டிருந்தது. இதை தவிர ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் அவர்கள் வந்து கடவுள் என்ற மாதிரியான கருத்தை பதிவு செய்திருந்தார். பிரபாகரனுடைய பிறந்த நாள் வந்து யாழ்ப்பாணத்துல கொண்டாடப்பட்டிருந்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் அதுல கலந்து கொண்டிருந்தார். போலீஸ் தரப்பு இதுக்கான அனுமதியை கொடுத்திருந்தது. இது எல்லாம் தான் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற செயற்பாடுகள். இந்த நபருடைய ஃபேஸ்புக் பதிவுன்றது பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு செயற்பாடு தானே தவிர அதை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற செயற்பாடுன்னு சொல்லி அர்த்தப்படுத்த முடியாது. இதனால பிணை கொடுக்கப்படணும் என்ற மாதிரியான கருத்து நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகுதான் அந்த நபருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூட இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான கைதுகள் சம்பந்தமா சில கருத்துக்களை ஒரு ஊடக சந்திப்புல சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. முதலை கண்ணீர் வடிக்கிற என்று சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரியான ஒரு ஊடக சந்திப்பாக இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. குறிப்பா ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த சோசியல் மீடியாக்களை ஒடுக்கிறதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட இருந்ததாம். அந்த சட்டத்தை வந்து கடுமையா சட்ட மூலத்தை கடுமையா எதிர்த்த ஒரு தரப்பு தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கட்சி அதை கடுமையா எதிர்த்திருந்தது. ஆனா பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லப்படுற மிக மோசமான, அவரே இப்ப ஏற்றுக்கொள்றாரு, மிக மோசமான ஒரு சட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பயன்படுத்துறது நாட்டில் ஒரு அபாயகரமான நிலைமையை உருவாக்கி இருக்கு என்ற கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான இந்த கைதுகளை அரசியல்வாதிகள் விமர்சிக்கிறதுக்கு அரசியல் நோக்கங்கள் இருக்க முடியும். ஆனா உண்மையிலேயே அதுக்கு வெளியில இருந்து நாங்க வந்து சாதாரண ஒரு நபரா பார்க்கும்போது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய கைதுகளை வந்து கடைசி வரைக்கும் ஆதரிக்க கூடாது, அதுக்கான ஆதரவான கருத்துக்களையும் நாங்க சொல்லக்கூடாது. வேற வேற சட்டங்களின் கீழே இந்த மாதிரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படலாம். இலங்கையில தடை செய்யப்பட்ட அமைப்புன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கும் போது அதுக்கு ஆதரவான கருத்துக்களையோ அது சம்பந்தமான பதிவுகளையோ போடுறது வந்து சட்டத்துக்கு அமைய குற்றமாக கருதப்படும். ஆனா பயங்கரவாத தடை சட்டம் என்றது சர்வதேச நியமங்களுக்கும் எதிரான ஒரு சட்டம் என்றதை சாதாரண நபர்கள் கிடையாது. இப்ப ஆட்சியில இருக்கிற நபர்கள் எதிர்கட்சியில இருந்த நேரத்துல முன்வச்ச கருத்துன்றதையும் நம்ம மறக்கக்கூடாது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதா நீக்கப்படும் என்ற வாக்குறுதியையும் கூட இதே தேசிய மக்கள் சக்தி தான் கொடுத்திருந்தது. சர்வதேசத்தால புறக்கணிக்கப்பட்ட ஒரு சட்டம் இலங்கையினுடைய மனித உரிமைகள்ல வந்து தாக்கம் செலுத்துது, இலங்கையில காட்டுமிராண்டித்தனமான ஒரு சட்டமா இது இருக்குன்னு சொல்லி இதுக்கு முதல் ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம், இந்த மாதிரியான பல அமைப்புகள் இந்த சட்டம் நீக்கப்படணும் என்று சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல குரல் கொடுத்திருக்கு. அந்த சட்டத்தை நாங்க நீக்குவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிற அதே தரப்பு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த சட்டத்தை பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறத வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில நாட்களுக்கு முதல், சில மாதங்களுக்கு முதல் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு தற்காலிகமான அமைச்சரவையினுடைய பேச்சாளராக இருந்த இப்ப வெளியுறவு அமைச்சராக இருக்கிற விஜித ஹேரத் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமா ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். பயங்கரவாத தடை சட்டம் அப்படியே இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கும். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்கள்ல வந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருந்தது. பாராளுமன்ற பலம் எங்களுக்கு கிடையாது, பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. இனி புதுசா பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு எங்களுக்கு ஒரு பலம் கிடைக்குமா இருந்தா அந்த சட்டத்தை மாற்ற முடியும் என்ற மாதிரியான கருத்தை இந்த அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அமைச்சரவையினுடைய தற்காலிகமான பேச்சாளராக இருந்த சந்தர்ப்பத்துல பதிவு செய்திருந்தார். இப்ப அரசாங்கத்துக்கு சாட்டு சொல்றதுக்கான எந்த விதமான காரணமும் கிடையாது. மக்கள் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை கொடுத்திருக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிறாங்க. நினைச்சா எதை வேணும்னாலும் செய்ய முடியும், எந்த சட்டத்தை வேணும்னாலும் கொண்டு வர முடியும், எந்த சட்டத்தை வேணும்னாலும் மாற்ற முடியும். பாராளுமன்றம் நாளைக்கு கூட இருக்கு. இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை அடுத்தடுத்து நிறைவேற்ற வேண்டியது கட்டாயமானது. ஒவ்வொரு காரணங்களை சொல்றதோ சாட்டுக்களை சொல்றதோ அதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசாங்கம் ஏராளமான வாக்குறுதிகளை பொதுமக்களுக்கு கொடுத்திருந்தது. அந்த வாக்குறுதிகளை அடுத்தடுத்து நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கு. சில விஷயங்களை நிறைவேற்றதுக்கு கால அவகாசம் தேவைப்படும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை மீறி இந்த அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் செயற்படுறது வந்து ஆதரிக்க முடியாது. அதுக்கு எதிரான கருத்துக்களையும் நாங்க பதிவு செய்ய வேண்டியிருக்கு. இதுக்கு முதல்ல எதிரான கருத்துக்களை பதிவு செய்த கடுமையான சட்டம் என்று சொல்லி சொன்ன அந்த சட்டத்தை இதே அரசாங்கம் தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக இப்ப பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கா என்ற கேள்வியையும் நாங்க கேட்க வேண்டியிருக்கு. கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் தமிழரா, சிங்களவரா, முஸ்லீமா, வேற மதத்தை சேர்ந்தவரா என்றது இங்கே பிரச்சனை கிடையாது. யாருக்கு எதிராக இருந்தாலும் கூட இந்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படக்கூடாது. அதனால பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம் என்ற அடிப்படையில வேற நபர்களுக்கு எதிராக இந்த சட்டம் பயன்படுத்தப்படுறதையும் நாங்கள் கடைசி வரைக்கும் ஆதரிக்க கூடாது. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள் வேற வேற அரசியல் காரணங்களுக்காக இந்த காட்டுமிராண்டித்தனமான மோசமான சட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த சட்டம் காட்டுமிராண்டித்தனமான சட்டம் இருக்காதுன்னு சொல்லி சொன்ன அதே தரப்பு இந்த சட்டத்தை இப்ப கையில் எடுத்திருக்கிறதுன்றது கடைசி வரைக்கும் வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா பார்க்க முடியாது. இலங்கையில ஒரு விஷயம் தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க செயற்பட வேண்டியது கட்டாயமானது. அந்த சட்டத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. மதிப்பு கொடுக்க வேண்டியிருக்குன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செயற்படாட்டி மதிப்பு கொடுக்காட்டி கைது செய்யப்படுவோம், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அப்ப தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்னென்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செயற்பட வேண்டியதும் மிக முக்கியமானது. ஆனா பயங்கரவாத தடை சட்டம் என்ற மிக மோசமான ஒரு சட்டம் எந்த இனத்தை எந்த மதத்தை சேர்ந்த நபருக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டாலும் கூட அதை கடைசி வரைக்கும் நாங்கள் ஆதரிக்க கூடாது. அதுக்கு எதிராக நாங்கள் எல்லாருமே குரல் கொடுக்க வேண்டியதும் கட்டாயமானது. இந்த அரசாங்கம் இந்த செயற்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். எதிர்வரும் நாட்களில் பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் இல்லாட்டி திருத்தப்படும் என்று சொல்லி நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.